டிவியில பார்த்து நான் ஒரு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்ற போன எடுக்க மாட்டேன் திறந்து விட்டு கம்பெனி உட்காந்து இருக்கேன் மாட்டை சொன்னா என்ன பண்ணி பண்ண அதெல்லாம் பண்ணாதீங்க நான் எம்எல்ஏ விடுங்க நான் பொறுமையா போறேன் இன்னொருத்தவங்க தான் புரிஞ்சுப்பாங்களா ஒரு மக்கள் பிரதிநிதிகள் சேர்மனுக்கு தெரியல மந்திரிக்கு தெரியல எம்எல்ஏ எடுக்கும் தெரியல எம்பிக்கும் தெரியல நீங்களே தரப்பு வந்து சொல்றது இந்த துறை வந்து அரசு துறை தானே துறை அரசு துறை மக்கள் பிரதிநிதிகளோட ஒரு வார்த்தை சொன்னால மரம் என்ன காலகாலமா எப்பயுமே சொல்லி நானும் ஒரு மூணு வருஷம் திறந்து விட்டுருக்கேன் போன வருஷமா சொல்லாம திறந்துட்டீங்க தப்பு கிடையாது நீங்க தரங்க நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநிதியா மாறுங்க அது வந்து மக்கள் நல்லா சரி நான் தானே போறேன் திறந்துட்டாங்க ஐநூறு அடி திறந்துருக்காங்க கொஞ்சம் கவனமாக இப்ப எல்லா ஊருக்கும் போறேன் பன்னெண்டு பதிமூணு ஊர் ப்ரோக்ராம் போட்டு இப்ப போறேன் எல்லாம் தப்பு இல்ல இது சொல்ற இல்ல இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டா பிரச்சனை கவர்மெண்ட் அதிகாரிகள் கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே ஓடிக்கிறேன் திறக்கப்படுறாங்க பூசிக்கா ஓடிக்கிறீங்க பூஜை போடுறீங்க தங்கா ஓடிக்கிறீங்க மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு இது ஒரு முதல் செயலாளர் இருக்காரு வார்த்தை சொன்னாருமே கட்டுப்போயா பிரச்சனை எல்லாம் திறக்க கூடாது தங்க இவங்க எல்லாம் தொடங்க கூடாதுங்க

மக்கள் எது மக்கள் பிரதிநிதி ஒரு மரம் காலம் காலமா பிரிட்டிஷ்காரன் பெரிய இருந்த கூப்பிட்டுதான் பேச்சு பூஜை போட்டு தரப்பாங்க நீங்க அப்படி எங்களுக்கு எதனால எங்களுக்கு சிறுமையும் இல்ல நீங்க சிறுமைப்படுத்த நினைச்சுட்டு இருக்க மக்களுக்காக ஓடிச்சு தான் கிடைக்க எப்பவும் காலப்புறோம் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கூப்பிடுறோம் ரைட் நன்றி நன்றி நீ வேண்டாம் நீ முன் மாதிரி கிடையாது பக்கம்